ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது யாருக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, நம்ம குரூப்லேயே இருந்துட்டு வேறு ஆள்கிட்ட செட்டிங் போட்டுட்டு நம்மக்கிட்ட இப்போ வந்து சார் வேறு ஆள்கிட்ட தெரியாதனமாக செட்டிங் போட்டேன், போட்டுட்டு இப்போ தண்ணி கம்மலில் வரமாட்டுது சார் அப்படின்னு நிறையா பேர் வந்து புலம்புறாங்க. ரெண்டாவது அந்த ப்ரெஷர் வரமாட்டுது அப்படின்னு சொல்லி சங்கடப்படுறாங்க. நான் எல்லாருக்கும் அதான் சொல்கிறேன், என்கிட்ட போடுவோன்னு நான் சொல்ல வரல. யார்கிட்ட பண்ணாலும் தெளிவான மோட்ரு தெளிவான பேனல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்மல்லையும் தண்ணி வரும். இந்த பாருங்கள், இதான் சன்லைட்டு பார்த்துக்கிறேன், ஃபுல்லாக மோடம் கட்டியிருக்கு. அதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டிங்கன்னா, மோட்ரு சாற்று தான் மாற்றி ஆகணும். வேறு என்னத்தை நீங்கள் பண்ணினாலும் தண்ணி வராது. நீங்கள் எவ்வளோ பிளான் பண்ணாலும் சரி, அதை பேனல் இன்னும் நாலு பேனல் சேர்த்து போட்டால் தண்ணி வந்துருமான்னு நினச்சாலும் சரி, வரவே வராது. சன்லைட்டு தெரியுங்களா? ஓப்பன் ஆகி வெளியில் வருது பாருங்கள். நேராக தான் கட்டுறேன். முந்நூற்றம்பது அடியில் ஓப்பன் ஆகி ஓடிட்டு இருக்கு மோட்ரு. சன்லைட் ஓப்பன் ஆகுது பாருங்கள். கொஞ்சோண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு தண்ணி பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ ஃபுல்லாக ஓப்பன் ஆகுது சன்லைட்டு. ஃபுல்லாகவும் இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வரலன்னு வைங்களேன், கொஞ்சம் நார்மலாக போயிட்டுருக்கு. மணி பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகுது. இது இது மாதிரி தப்பு பண்ணாதீங்க. சர்வீஸ் பண்ணுறவங்க இன்னொன்று ரெண்டாவது சொல்கிறேன் கேட்டுக்கிறேங்க. சர்வீஸ் பண்ணுறவங்க எங்கே இருந்தாலும் சரி, சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ் டீம் வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் எப்படின்னா டிஸ்டன்ஸ் பார்க்குறீங்க, ஐநூறு கிலோமீட்ரு அறநூறு கிலோமீட்ரு வருது, அவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க. சர்வீஸ் பண்ணுறவன்னு நினைக்கிறவன் ஆயிரம் கிலோமீட்டர் இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுவான். சர்வீஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன் பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் பண்ண மாட்டான். அவ்வளோதான். ஒரு தொழிலை வந்து எடுத்து பெருசாக பண்ணணும், அதுக்கு பின்னாடி நம்ம எப்போவுமே கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபையோட போகணும் அப்படின்னு நினைக்கிறோம், சர்வீஸ் எப்போவுமே பண்ணுவான். சர்வீஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நீங்கள் ரெண்டு கிலோமீட்டரில் வச்சுக்கிட்டாலும் காரணம் தான் சொல்லுவான். ஓகே, நன்றி.